ஓம் நம சிவாய நமஹ. இன்றைக்கு ஆன்மீகத்துல பிறவா நிலை அடைதல், முக்தி அடைதல், இதுவே என் கடைசி பிறவியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம் அனைவருக்கும் முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. ஆஹ் ஒரு பெரிய ஞானியை பார்த்து மக்கள் ஆசைப்பட்டு கேட்கிற விஷயமும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆன்மீக பயணமே அதுவாகத்தான் இருக்கிறது. இந்த தருணத்திலே அடியேன் நான் எனக்கு இன்னும் ஆயிரம் பிறவி வேண்டும் என்று சிந்தனைக்குள் வருகிறது. அதை ஒரு சில வீடியோக்களில், ஒரு சில பதிவுகளில் ஏற்கனவே நான் குறிப்பிட்டுள்ளேன். அது சம்பந்தமா பல பேர் வந்து ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் நீங்க இன்னும் ஆயிரம் பிறவி வேணும்னு சொல்றீங்க, ஏன் நீங்க ஆயிரம் பிறவி வேணும்னு சொல்றீங்க? இதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு ஊரு, அந்த ஊர்ல மக்கள் எல்லோரும் மிக மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு பெரிய பூதம் ஒண்ணு வருது. பூதம் வந்து அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் அனைவரையும் வாரி சுருட்டி மக்கள் அனைவரையும் ஒரு மூட்டையில போட்டுக்கிட்டு போயிடுச்சு. போய் அது தன்னுடைய ஊருக்கு போயிட்டு அங்க ஒரு பெரிய கூண்டு ஒண்ணு தயார் பண்ணி அந்த கூண்டுக்குள்ள இந்த மக்கள் எல்லாம் போட்டு பயங்கரமான பூட்டு போட்டு மக்கள் யாரும் வெளியே வர முடியாதபடி பூட்டு போட்டுட்டு அந்த பூதம் அது பாட்டுக்கு போயிடுச்சு. உள்ளே இருந்த மக்கள் எப்படியாவது வெளியில வரணும், வெளியில வரணும் அப்படின்னு கத்துறாங்க, குதிக்கிறாங்க, என்னென்னமோ போராட்டம் பண்றாங்க. வெளியே வர முடியல. அந்த கம்பியை உடைக்கிறாங்க, எப்படியாவது பேத்துட்டு வெளியில வந்துடணும். ஒன்னும் பண்ண முடியல. அந்த கூண்டுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க. ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா அங்க இருக்கிறத எதை எதையோ பிச்சு பிச்சு வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அங்கேயே டாய்லெட் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அப்படி எப்படி போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. பூதமும் வந்துட்டு வரவே இல்லை. வந்து பாக்குது, அப்படி பார்த்துட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. எல்லாரும் இங்கேதான் இருக்கிறாங்கன்ட்டு அது போயிட்டே இருக்குது. கூண்டுக்குள்ள மக்கள் அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. அதுல ஒரு நபர் வந்து எப்படியாவதுல இருந்து வெளியில வரணும், வெளியில வரணும்னு என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணி டக்குன்னு வெளியில வந்துட்டான். வெளியில வர்ற பாதையை கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு அவன் அப்படியே வெளியே போயிட்டான். போய் தன்னோட ஊருக்கு போய் சேர்ந்து விட்டான். இந்த ஆள் ஹீரோவா அல்லது ஒருத்தன் வந்துட்டு தன்னுடைய பாதையை கண்டுபிடிச்சிட்டான், கண்டுபிடிச்சிட்டு ஊருக்கு போகாம மறுபடியும் கூண்டுக்குள்ள வந்து மிச்சம் இருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கிட்டையும் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, வெளியில போற பாதையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் போயிருவேன், ஆனா உங்களுக்கும் நான் சொல்லிக் கொடுக்கணும், ஏன்னா நீங்களும் நானும் தான் ஒரே ஊரு, நான் மட்டும் போய் அந்த ஊர்ல எப்படி நான் இருக்கிறது, நம்மெல்லாம் சேர்ந்து தான் இருக்கணும், அதனால இப்ப நான் வெளியில போறதுக்கான அந்த ட்ரிக்கை நான் உங்களுக்கு கத்து கொடுக்குறேன், இங்க பாரு நீ கத்துக்கோ, இங்க பாரு நீ கத்துக்கோ, புரியுதா உனக்கு புரியுதா, இப்படிதான் வெளியில போகணும்னு ஒவ்வொருவருக்கும் வெளியில போவதற்கான அந்த சூட்சுமத்தை கத்து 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 கொடுத்து, சரி வாங்க வெளியே போலாம், இப்ப எப்படியாவது வெளியில போலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வெளியில போறார். அதுல பாதி பேரால வெளியில போக முடியுது, மீதி பாதி பேர் வந்துட்டு வெளியில போக முடியல, மறுபடியும் கூண்டுக்குள்ளே விழுகிறாங்க.
என்னடா அது சரின்ட்டு அந்த ஆள் மறுபடியும் உள்ள வந்து உங்களுக்கு நான் கத்துக் கொடுக்குறேன், பாதி பேர் வெளியில போயிட்டான், மறுபடியும் நான் கத்துக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கத்துக் கொடுத்து மறுபடியும் கூட்டிட்டு போறார். மறுபடியும் ஒரு பத்து பேர் வந்து மிச்சம் இருக்கிறாங்க. அந்த பத்து பேருக்கு மறுபடியும் கத்துக் கொடுத்து இப்படி ஒவ்வொருத்தரையா அனுப்பி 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 கடைசி ஒரு நபர் அவனை அனுப்பிச்சுட்டு, வேற யாராவது கூண்டுக்குள்ள இருக்கீங்களா, எல்லாரும் கூண்டை விட்டு வெளியில போயாச்சா, அப்பாடா ஊர் மக்கள் அனைவரும் இந்த கூண்டுக்குள்ள இருந்து தப்பித்தோம் என்று சொல்லிக்கொண்டு கடைசியாக அந்த கூண்டை விட்டு வெளியே வந்த அந்த ஆள் ஹீரோவா என்று நான் கேட்கிறேன். எனக்கு முக்தி வேண்டும், நான் காட்டுக்குள் செல்கிறேன், மக்களை சந்திக்கவே மாட்டேன், மக்களுக்கும் எனக்கும் எந்த இதுவுமே கிடையாது, மக்களை நான் தொட மாட்டேன், அவர்களுடைய கெட்ட வைப்ரேஷன் என்னை வந்து அடையக்கூடாது, என்னுடைய நல்ல வைப்ரேஷன் அவனுக்கு போகக்கூடாது, இங்க இருக்கிற மக்கள் முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன், நடுக்காட்டுக்குள் போய் இருந்து கொண்டு பயங்கரமாக யோகம் செய்வேன், எனக்கு முக்தி வர வேண்டும் என்று யார் யாரெல்லாம் அப்படி முயற்சி செய்து முக்தி செய்தார்களோ வரலாறிலே, அல்லது யார் செய்கிறார்களோ, அல்லது யார் செய்ய போகிறார்களோ அவர்களெல்லாம் முதல் ஹீரோ நான் சொன்னேனே அவரை போல. அல்லது யார் யாரெல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த பூமிக்கு நான் வந்து இங்க இருக்கிற அனைவருக்கும் நான் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து, நீங்களும் சொல்லிக் கொடுங்கள், நானும் சொல்லிக் கொடுக்கிறேன், இதுல இருந்து தப்பிப்பதற்கு வேற என்ன வழி இருக்கிறது என்று நீங்களும் ஐடியா கொடுங்க, நானும் ஐடியா போடுறேன் என்று ஒவ்வொரு முறையும் நான் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி இந்த கூண்டை விட்டு வெளியேறுவதற்கு யார் யாரெல்லாம் மக்களோடு கலந்து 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 விவாதித்து டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொருவரையாக வந்துட்டு வானுலகுக்கு அனுப்பி அனுப்பி விடுகிறாரோ அந்த இரண்டாவது ஹீரோவை போல அது உசிதமான ஹீரோவா என்று யோசித்து பார்க்கும் பொழுது ஆயிரம் பிறவி வந்தாலும் தேவலை, ஆயிரம் பிறவி வந்தாலும் பரவாயில்லை, நான் இந்த பூமிக்கு வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து வந்து மக்களோடு சேர்ந்து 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 அவர்களோடு சேர்ந்து பேசி உபதேசம் பண்ணி இது பண்ணாதீங்க, இது பண்ணுங்க, இப்படி பண்ணாதான் இந்த விளையாட்டு முடியும், இப்படி பண்ணாதான் வந்து நம்ம முக்தி அடைய முடியும், பிறவா நிலையை அடைய முடியும் என்று சொல்லி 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 எல்லோரையும் முக்திக்கு அனுப்பிவிட்டு கடைசியாக முக்தி நோக்கி செல்வதற்கு இந்த ஆன்மா தயாராக இருக்கிறது என்பதனால் தான் எனக்கு ஆயிரம் பிறவி வேண்டும் என்று நான் சொல்லியிருந்தேன். இப்ப இது கூட லேட்டஸ்ட் அப்டேட் கிடையாது. லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, இதை நான் ஒரு இளைஞனிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதனாலதான்ப்பா நான் வந்து எனக்கு ஆயிரம் பிறவி வேணும்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் நான் வந்துட்டு இங்க பூமிக்கு நான் வந்து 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 மக்கள் கிட்ட எல்லாம் வந்து உபதேசம் பண்ணி எல்லாரையும் அனுப்பிச்சு விட்டுட்டு இந்த பூமியே காலியானதுக்கு அப்புறம் கடைசி ஆத்மாவாக நான் வந்துட்டு போய் முக்தி அடையணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொல்லும் போது அந்த இளைஞன் சொன்னார், சரிதான் சாமி, கரெக்டு தான், ஆனால் ஒன்னே ஒண்ணு யோசிங்க சுவாமி, அதாவது மனித வடிவிலேயே வந்து உபதேசம் செய்வது வந்து உயர்ந்த நிலையாக இருக்குமா, அல்லது நீங்கள் முக்தி அடைந்து ஒளி வடிவமாகி அங்கிருந்து எங்களை வழி வழிகாட்டுவது என்பது ஒரு உயர்ந்த நிலையாகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடவுள் நிலை அப்படிங்கிறது வந்துட்டு எல்லையற்ற மூளையை கொண்டது. மனிதனாகி வந்துட்டோம்னா இந்த மண்டை ஓட்டுக்குள்ள இருக்கிற மூளை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சின்ன வரையறை கொண்டது தானே. அப்போ நீங்க அதுக்குள்ள வந்து அகப்பட்டுக்கிட்டீங்கன்னா அதுல வந்துட்டு யோசிக்கும் திறன் என்பது ஒரு வரையறை கொண்டது தானே என்று அவன் கேட்ட பொழுது அற்புதமான ஞானமாக இருந்தது.
சரிதான், ஆயிரம் பிறவி என்பது ஒரு பெருந்தன்மையாக, ஒரு சாக்ரிஃபைஸ் போல, ஒரு ஹீரோ போல தோன்றினால் கூட இந்த பையன் மூலமாக வந்து சேர்ந்த அந்த ஞானமும் ஒரு மிகப்பெரிய ஞானமாகத்தான் இருப்பதாக நான் பார்க்கிறேன். என்பதனால் ஆயிரம் பிறவியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பிறவியிலேயே முக்தி அடைந்து போய் மேலே இருந்து கொண்டு கீழே இருக்கிற அனைவரையும் வந்துட்டு முக்திக்கு வழிகாட்டுவதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இறைவனிடம் கம்ப்ளீட் சரணாகதி என்கிற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு ஒரு விஷயம் நான் சொல்றேன். இந்த பூமியில் இருக்கிற அனைத்துமே நாகராஜன் தான். இந்த பூமியில் இருக்கிற அனைத்துமே நான் தான். இந்த ஆடு மாடு, இந்த மனிதர்கள், இந்த புல் பூண்டு, இந்த பூச்சி, துரும்பு, மீன் எல்லாமே வந்துட்டு நான் தான் என்று புரிந்து கொண்டால்தான் நம்முடைய ஞானம் விருத்தி அடைந்து கொண்டு செல்கிறது. ஒரே ஒரு நீர்க்குமிழி, இந்த கடலுக்குள்ள ஒரே ஒரு முட்டை, ஒரு நீர் குமிழி இருக்கிறதே, அந்த நீர்க்குமிழி குட்டி குட்டியா உடைஞ்சு குட்டி குட்டி நீர்க்குமிழிகளாக அப்படியே முட்டை புடு புடு புடுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி குட்டி குட்டி நீ அதே நீர்க்குமிழி குட்டி குட்டியாக உடைந்து திரிவது போல நாம் அனைவரும் ஒரே நீர்க்குமிழி தான். அது குட்டி குட்டி முட்டைகளாக, முட்டை நீர்க்குமிழிகளாக உடைந்து நாம் எல்லாம் இந்த பூமி முழுவதும் பரவி கிடக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொண்டாலே போதும். நாம் அனைவரும் ஒன்றுதான். நாம் அனைவரும் முக்தியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான். இந்த உரையின் மூலம் இந்த ஞானத்தை நான் உங்களுக்கு கடத்துகிறேன். ஓம் நம சிவாய நமக. நன்றி.